ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான தகவலெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய மிதுன ராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே ஜூன் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்குது. இதனால் சில பல மாற்றங்களெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லாவித தகவலுமே உங்களுக்கு கண்டிப்பாக பயன் தரக்கூடிய விஷயங்களாக இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த மகாலட்சுமி அம்மனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு நிச்சயமாக அந்த அம்மன் நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் சுறுசுறுப்பாகவும் எப்பவுமே காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு பேசும் திறன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பேச்சாற்றல் மிக்கவங்களாக இருப்பாங்க. இவங்கக்கிட்ட நீங்கள் போய் நான் தான் பெரியவன் அப்படின்னு காட்டிக்கொள்ளவே முடியாது. அதாவது நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் இருந்தே உங்களுக்கு பதில் கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு பேச்சாற்றல் மிக்கவர்களாக இவங்க எப்பொழுதுமே காணப்படுவாங்க. மேலும் புதிய விஷயங்களை அறியவும் மற்றவர்களோடு தொடர்பு கொள்ளவும் விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரங்க புத்திசாலித்தனமாகவும் விரைவாக சிந்திக்கக்கூடியவங்களாகவும் எப்பொழுதுமே இருப்பாங்க. இவங்களுக்கு ஞாபக சக்தி அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். இதனாலேயே இவங்கக்கிட்ட உங்களால் வாயே பேச முடியாத அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் அமையக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மிதுன ராசிக்காரங்க எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக தான் இருப்பாங்க. புதுசு புதுசாக ஏதோ ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்தளவுக்கு ஆற்றல் மிக்கவர்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் நம்பர் 1 இடத்துல இவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. மேலும் இவங்க இரட்டைத்தன்மை கொண்ட ராசியாக இருப்பதனால இவங்களுடைய மனநிலைமை அப்படிங்கிறது அப்போதைக்கு அப்போது மாறிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இவங்க சில நேரத்தில் தங்களுடைய துணையோடு நேரத்தை செலவழிக்க விரும்புவாங்க, மற்றவர்களோடு நேரத்தை செலவழிக்க விரும்புவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க மனசில் ஒன்று வச்சுக்கிட்டும் வெளியே ஒன்று பேசுகிறக்கூடிய ஒரு விஷயம் இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. அதே போல் ஏமாறக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு பிரித்து பார்த்து பேசக்கூடிய ஆற்றலும் இவங்களுக்கு இருக்கும். முக்கியமாக பின்னாடி வரக்கூடிய பிரச்சனைகளை முன்னாடியே அறியக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். அதனாலேயே இவங்க பல விஷயத்தை யோசித்து தான் பண்ணுவாங்க. டக்கு டக்குன்னு எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிருகசீரிஷத்தின் 3 மற்றும் 4ஆம் பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்தின் 4 பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்தின் 1, 2, 3 பாதங்களும் அடங்கியிருக்கு. மேலும் இந்த ராசிக்கான அதிபதி புதன் பகவான் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த ராசியில் பிறந்தவங்க ரொம்பவே சிந்தனை பிரியர்களாக இருப்பாங்க. எப்பொழுதும் ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் 2 பணிகளை கவனிப்பாங்க. சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப தங்களுடைய விஷயங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. சிந்தனை செய்யும் பழக்கம் உள்ளதால் எதையும் தீர்க்கமாக ஆலோசித்து அந்த விஷயத்தை வெற்றிகரமாக முடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எடுத்த வேலையை அரைகுறையாக விட்டு செல்வது இவர்களுக்கு ஒரு அலாதிய குஷியாக இருக்கும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே அதை பாதியில் தான் முடிச்சுட்டு பாதி பேலன்ஸில் தான் வச்சுட்டு போவாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த 5ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றத்தால் என்னென்ன விதமான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமையக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் இந்த பதிவை மிதுன ராசிக்காரங்க பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மாத தொடக்கத்தில் கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் புதன் நீச்சம் பெற்று உச்சம் பெற்று சுக்கிரனோடு இணைந்து நீச்சபங்க ராஜயோக அமைப்பில் உருவாக்குறார். எனவே இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பாகவே இருக்கக்கூடும். மாத தொடக்கத்தில் விரயங்கள் ஏற்பட்டாலுமே பிறகு வருமானம் வந்து கொண்டே இருக்கும். தொழில் வளர்ச்சியில் மாற்று இனத்தவர்களின் பங்கு அப்படிங்கிறது அதிகரிக்கும். மங்கள நிகழ்ச்சிகள் மனையில் நடைபெற வழி பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆகாரத்தில் கட்டுப்பட்டு செலுத்திய ஆரோக்கியத்தை சீராக வைத்து கொள்வது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் குரு சுக்கிர பரிவர்த்தனை இருக்குது. உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், கழுத்திர ஸ்தானாதிபதி குரு, இவை இரண்டின் பரிவர்த்தனை காலத்தில் நல்ல பலன்கள் நிறையவே நடக்க போகுது. குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளின் கல்யாண கனவுகள் நனவாகும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பதவி உயர்வு இப்பொழுது கிடைத்து மகிழ்ச்சி அடைவீங்க. மேலும் தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்திணைந்து பொருளாதார நிலையை உயர்த்தி கொடுப்பாங்க.
மேலும் கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுருவும் சஞ்சரிக்கிறாங்க. இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு 3ல் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால் முன்னேற்ற பாதையில் சில சறுக்கல்கள் வரக்கூடும். அண்ணன் தம்பிக்குள்ள கருத்து வேறுபாடுகளும் வரக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருப்பது நல்லதுங்க. அதே போல் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வீண் பழிக்கு ஆளாக நேரிடும். ராகுவின் சஞ்சரத்தால் பொன் பொருள் சேர்க்கை உண்டு. புதிய ஒப்பந்தம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாக போகுதுங்க. தொழில் கூட்டாளிகள் உங்களை விட்டு விலகினாலும் கூட புதியவர்கள் வந்து இணைவாங்க. இதனால் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் புதியவர்கள் வந்து இணைவாங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் சர்வ கிரகங்களுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை நீங்கள் மேற்கொள்வதன் மூலமாக தன வரவை பெருக்கிக் கொள்ள முடியுங்க. அதே போல் மேச ராசிக்கு புதன் சென்றிருக்கார். அங்கு சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்கினார். இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரத்தில் அற்புதமான காலமாக உங்களுக்கு அமைய போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் கணிசமான தொகை கைக்கு வந்து பொருளும். பிள்ளைகளின் மேற்படிப்பு சம்பந்தமாக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி அனைத்திலுமே வெற்றி வாகை அப்படிங்கிறது கிடைக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களில் இருந்து சிலருக்கு அழைப்புகள் வரக்கூடுங்க. மேலும் மிதுன ராசிக்கு குரு பகவான் சென்றிருக்காரு. இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக அவரது பார்வை பதியும் இடமெல்லாம் புனிதம் அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்து வைக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். பிரச்சனைகள் ஒவ்வொன்றா நல்ல முடிவுக்கு வரக்கூடும். உங்களுக்கோ அல்லது உங்கள் உடன்பிறப்புகளுக்கோ வரன்கள் வந்து முடிக்காமல் இருந்த நிலை இப்பொழுது நல்ல முடிவாகி மகிழ்ச்சியை கொடுக்கும். பூர்வீக சொத்துக்களில் பங்கிட்டு கொள்வதில் இருந்து வந்த பிரச்சனை நீங்க போகுது. தொழில் வெற்றி நடை போடும். பொது வாழ்வில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஆதாயம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்குங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றம் இனிமை தரக்கூடிய விதமாக இருக்கக்கூடும். கலைஞர்களுக்கு புகழ் கூடும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு நினைவாற்றல் பளிச்சிடும். பெண்களுக்கு சேமிப்பு உயரக்கூடும். பயணத்தால் பலன்கள் பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம மிதுன ராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே இந்த ஜூன் 5ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்குது. இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்க போகுது, மேலும் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயத்தை நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு கண்டிப்பாக பயன் தரக்கூடிய விஷயங்களாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். நன்றி.